ஏன்னா என் ஊர் வந்து சீர்பேட் பக்கத்தில் மோரக்கணியனூர் மோரகண்ணியூரில் பூவரசம் பம்பக்காரனம் எல்லாருக்குமே தெரியும் ஏன்னா எங்கள் பாட்டங்காலத்துலேருந்து எங்கள் த அப்பா காலத்துலேருந்து பம்பகாரம் தான் வாங்கிட்டு வருவோம் ஏன்னா அந்த சுத்துப்போட்டு கிராமத்தில் எல்லாருமே தெரியும் மோரக்கண்ணியனூர் பம்பக்காரனம் பூவரசனம் எல்லாருமே தெரியும் ஏன்னா வந்து ஒரு ஆறு மாதம் இந்த கை மாதத்துலேருந்து புரட்டாசி மாதம் வரைக்கும் நல்லா கஷ்டப்படுவோம் பூவுத்துற வேலை கும்பாசா வேலை எந்த வேலையாக இருந்தாலும் நல்லா தொழில் செய்வோம் நல்ல வருமானம் அடுத்த ஆறு மாதம் வேலை கிடையாது ஏன்னா எதுவுமே எந்த ஒரு இதுவும் நடக்காது அதனால வேலை இல்லாத நேரத்தில் எங்களுக்கு ஒரு பத்து ஏக்கரா நிலங்குது அந்த நிலத்துல ஒரு அஞ்சு ஏக்கரா மலாட்டு போட்டு வச்சிட்டேன் அஞ்சு ஏக்கரா சாடி சாட ஓட்டலான்னு பார்க்குறேன் மழை தண்ணி இல்லை நடு நடணும் அப்படின்னு பாக்குறோம் மழை தண்ணி இல்லை நம்ம என்ன பண்றது மழை பெய்தா ஒரு இறக்கு மழை பெய்தா பெய்ய மாட்டேன் அம்மா பிசு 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 பிசுன்னு போட்டு போயினு நம்ம என்ன பண்றது இந்த மாதிரி இருந்தால் நம்ம விவசாயம் பண்றது அதனால அந்த கங்கை அம்மனை இப்ப வர்ணிக்க போறேன்

அதுக்குதான் நம்ம மழையை வேணும் சரியா விவசாயம் பண்ணாதான் ஏன்னா மழை கட்ட போடலாம் காஞ்சி போயிடும் போட முடியாது அது வீரமா தான் புரியலாம் அதனால அந்த ஒரு இறம்பாய போய் சாப்பிடும் நான் அதிகமா பண்ணேன் அந்த சக்தி உள்ள தெய்வம் அந்த கங்கையா மனு இப்ப வர்ணிக்கு போறா எல்லாம் ஜெயிப்போம் கோவிந்தா

என்ன சொன்னவனி, சொன்னவனே தூயமை சுகத்தவணி மன்னவணி செல்வரணி அஞ்சலே செங்கடையும் சேர்கழி சற்பரணி நிற

எங்கே இருந்தாலும் குரலுக்கு குரல் கட்டு வரும் ஆதரவு வரும் உத்தரவு இல்லாமல் உன் தாயே பாதமே இங்க சரணுங்கம் அம்மா தாயே பொன்னியம்மா தந்தையம்மா உனக்கு சரணே அம்மா சருணம் कहाणी <laughs> <laughs> வந்துச்சு அதுவும் போதும் அது வந்த போதே நம்மளுக்கு சந்தோஷம் ஏன்னா உண்மையா அந்த சக்தி உள்ள தேவி அந்த கங்கையம்மா இந்த ஊரை கட்டி காப்பாத்துல அந்த பொன்னியம்மா தான் மாரியம்மா ஏன்னா அந்த ஊரை கட்டி காப்பாத்து ஏன்னா ஒரு மாரியம்மானா வந்து ஒரு கரை கடுகுறதுனா மன்னார மூட்டம் தான் எடுவோம் மன்னார வீட்டில் இருக்கிறவங்க தான் நமக்கு இப்படி பிடிச்சாரம் இல்லாமல் மன்னார வீட்டில் இருந்தால் அந்த வருஷம் வரணும் அதனால நல்ல சக்தி உள்ள தேவமா இருந்துட்டாங்க அதுவே போதும் ஆனால் உலகத்திலே சக்தி உள்ள தெய்வம் அந்த கங்கை அம்மான் தான் மாரியம்ம்தான் முட்டு மாரியம்ம்தான் தட்டு மாரியம்மா அந்த அங்கால வரும் சரி மலையானோரா பொங்கவன்தான் அவ்வளவு சக்தி உள்ள தெய்வம் ஒரு நம்ம ஊர்ல பொங்கலிங்க ஒரு எழுவது பேர் வந்துருங்க நம்ம கை நடுவு வச்சுக்கிறேன் அனுப்புறேன் ஒரு இரு பொம்பளைங்க நடு நடம் வந்துருங்க செக் பெட் பக்கத்தில் வந்துருங்க இப்போ ஆம்பளை ஒரு நாலு பேர் அண்டை வட்டம் வந்துருங்க அஞ்சாக தான் அண்டை வட்டணும் அண்டை வட்டத்துக்கு ஒரு நாலு ஆம்பளை அவளுங்க வந்துருங்க மலாட்டை புடுங்கணும் அது ஒரு இருபது பேர் வந்தால் போதும் மலாட்டை புடிங்கலாம் மழை பேஞ்சிச்சு இதே வந்தால் போதும் ஆனால் உலகத்தில் சக்தி உள்ள தூயும் அந்த கங்கையம்மான

મઉ� filtે મઉઉ